விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி மூன்றாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை தை மாதம் பத்தாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் விசாக நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். நவமி திதி மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் தசமி திதி வந்துருது. இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. ரேவதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக குரு தட்சிணாமூர்த்தி. இன்னைக்கு மகான்களோட சன்னதியில வழிபாடுகள் செய்யறதும், பிரார்த்தனைகள் செய்யறதும், அடிப்பிரதர்சனங்கள் செய்யறதும், பால் பொருட்கள், இனிப்பு பொருட்கள் சமர்ப்பணம் செய்யும் பொழுதும் வெறுங்கையோட மகான்களோட சன்னதியவோ குரு மகான்களோட சன்னதியவோ பார்க்க போக வேண்டாம். கையில மலர்கள், பழங்கள் அல்லது இனிப்பு பொருட்கள் விநியோகத்திற்காக வாங்கிட்டு போய் அங்க ஆசீர்வாதங்கள் வாங்குறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இன்னும் நமக்கு பிடித்த குரு மகான்கள் யாரோ அவர்களுடைய படத்தை போன்ல டிபியா வச்சுக்கிறதும், குரு தட்சிணாமூர்த்தியினுடைய படத்தை போன்ல டிபியா வச்சுட்டு பார்க்கறது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி சந்திரன் விசாக நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறேன்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் எப்பவும் பாருங்க, நீங்க வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுற ஆள் தான், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் தான், போல்டு தான், அடி தூள்னு அடிச்சு எரிஞ்சிருவீங்க. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் இந்த வள வள கொல கொலன்னு எண்ணெய் வெண்ணெய் இதெல்லாம் தடவன மாதிரியே பேசிட்டு இருக்கணும்னா அப்ப பாத்துக்கங்களேன், அச்சோ முடியாம என்ன பண்றதுங்க, சில நேரத்துல இப்படிதாங்க. இன்னைக்கு ஒரு பொய்யவாவது அடங்கப்பா மேஷராசி நேர்ல நீங்க பொய் சொல்ல மாட்டீங்களான்னு இன்னைக்கு ஒரு பொய்யவாவது போனை எடுத்து அப்பா ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு நான் ஊருக்கு போயிட்டேன்னு சொல்லிட்டு நான் கடைக்கு வரலன்னு சொல்லிட்டு நான் அங்க வரலன்னு சொல்லிட்டு அப்படின்னு, இது அன்பு தொல்லை அப்படின்னு இந்த அன்பு தொல்லையின் காரணமா ஒரு பொய்யவாவது மேஷராசி நேயர்கள் இன்னைக்கு சொல்ல வேண்டிய தருணம் அப்படின்னு பொய் சொல்ல போறோம், பொய் சொல்ல போறோம். மேஷராசி நேயர்களே பொய் சொல்ல போறோம். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதும் பொய். அன்புக்குரிய உறவுன்னு வந்துட்டாலே அது மட்டுமே மெய். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் மெஜஸ்டிக்கா அப்படி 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 பவர்ஃபுல்லா வலம் வர வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய இடத்துல விட்டு கொடுக்கறதும், எங்க விட்டு கொடுத்து போனா கட்டுப்பட மாட்டான் இந்த வெட்டு புலி அப்படின்னு சொல்ற மாதிரி வெட்டு புலியா இருக்க வேண்டிய தருணங்கள் கூட இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்ப வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு அப்படின்னு இந்த அரிசியும் உமியும் கொண்டா ஊதி ஊதி தின்ன காலம்லாம் முடிஞ்சு போச்சு. நானு எனக்கு சுயநலம் சார்ந்து இருக்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். இப்போ ஊருக்கெல்லாம் கொடுத்து முடித்தாச்சு, நமக்கு என்ன மிச்சம் இருக்கு அப்படின்னு பார்த்தா காடு விளைஞ்சன்னா மச்சான் நமக்கு கையும் காலும் தானே மிச்சம் அப்படின்னு. மிதுனராசி நேயர்களே மிச்சமா இருக்கிறது என்னவோ கையும் காலும் தான். அக்கௌண்ட்டை பார்த்தா பேலன்ஸும் குறையுது, மாச கடைசியா போச்சு சார், செலவுக்கு பத்துல, வரவு செலவு பத்துல, செலவுக்கேத்த வரவா வரவுக்கேத்த செலவானே தெரியல, செலவெல்லாம் சுருக்க முடியல சார் அப்படின்னு சுருக்க முடியலங்கிற வருத்தப்பட வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். இன்னைக்கு ஃபுட்டு வெளியில தான் ஆர்டர் போடணும், ஆனா திருப்தியா இருக்காது. கொஞ்சம் அந்த வெளியிலேருந்து எடுத்து ஸ்விக்கி, ஜொமேட்டோ இது போன்ற ஆப்ல தான் உணவு அப்படின்னு. சார் துரிதமாக அந்த கையேந்தி பவனில் சாப்பிட்டா கூட கொஞ்சம் மிச்சம் பண்ணலாமா, கொஞ்சம் செலவு கம்மியாக இருக்குமா, எங்கெங்க எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியே வரவு செலவு ஆயிடுது அப்படின்னு கொஞ்சம் உணவுல தடைபட வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் இதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு வர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் தான் இன்னைக்கு கிடைக்குதுன்னா பார்த்துக்கங்களேன். ஆமாம் சார், ஆமாம் சார், டீ காப்பி இதுலேயே கொஞ்சம் ஓட்ட வேண்டியதாக இருக்குது, ரொம்ப பித்தம் ஜாஸ்தி வந்துடும், அளவை குறைச்சிக்கிறது லெவலாக எடுத்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்கள். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், ஒரு உதவி, ஒரு நல்ல காரியம், ஒரு ரெஃபரல், நான் சொல்றேன் நீங்க கேளுங்க அப்படின்னு அடுத்தவர்களுக்கு முன்மாதிரியா இருந்து காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, பிள்ளைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை, பிள்ளைகள் விதத்துல நிறைய சந்தோஷம், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், கஷேத்ராடனங்கள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷனுக்கான பிளானிங் கடகராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். புண்ணியத்துடன் இந்த பாவ புண்ணியத்தை பிரித்து ஆராய்ந்து புண்ணியத்தை தொட வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி பர்சனல் கேர் ஐட்டம்ஸ் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. நம்ம வேற பிராண்ட் ஓரியன்டு, இந்த பிராண்ட் இல்லைன்னா அதை தொட மாட்டோம், எங்க பிராண்டு தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு புடிவாதமா எங்க பிராண்டு வேணும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆகிறது, பிரயாணங்கள் ஊர்ஜிதப்படுத்தப்பட வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு கை.
அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம். அப்ப இந்த ரேஞ்சான வாகனம், கனவு வாகனம், கனவு பிரயாணங்கள். பா நம்ம மட்டும்தான் டிராவல் பண்றோம், ஒரு நாலஞ்சு பேர் தான் கூட இருக்காங்க, நிறைய பேர் இருந்தா நல்லா இருக்குமே, இல்லையே நீங்க தானே. அப்ப sole sole performance, solo performance enjoy பண்ண வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். தனிமையிலே இனிமை காண முடியும். ஆனா கொஞ்சம் பாருங்க, தனியா விட்டுருவாங்க இந்த தனி தவுளு தனி தவுள். ஆனா இன்னைக்கு தனி தவுள் தான் அடிச்சா சவுண்டு ஜாஸ்தி கேட்கும்னு வச்சுக்கோங்க. சவுண்டு பார்ட்டி அப்படின்னு சொல்ற தருணங்கள். அதிகார தோரணை பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அரசு அரசு அதிகாரிகள், அரசாங்கத்தை நிர்வகிப்பவர்கள், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் பக்கபலமான ஆதரவு அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக. உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நம்பிக்கை, நாணயம், கைராசி இது மூணுமே கை கொடுக்கக்கூடிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அப்ப மருந்து மாத்திரைகள்ல பற்றாக்குறைகள் அறவே வராது. உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். தாய், தாய் வழி சொந்தங்கள், தாய் வழி உறவுகள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல் கொஞ்சம் லேசா இருக்கும். ஆனா காரியங்கள் நல்லபடியா நடந்துடும். ஆமா சார், ஆமா சார், கழுத்து வலிக்குது, முதுகு தண்டுட பகுதி வலிக்குது, கொஞ்சம் பின்பாரம் பின்பாரம், அதுதாங்க இந்த குடும்ப பாரம் குடும்ப பாரம். அதுவும் மாச கடைசியில இந்த குடும்பத்தை தூக்கி சுமக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. கொஞ்சம் பத்துங்கிற இடத்துல அஞ்சு, அஞ்சுங்கிற இடத்துல மூணு, மூணுங்கிற இடத்துல ரெண்டு, ரெண்டுங்கிற இடத்துல ஒண்ணு, செலவை கொஞ்சம் சுருக்கி சுருக்கி செய்ய வேண்டிய தருணங்கள். இந்த கேது வேற எங்க ராசியிலே இருக்கிறாராம், அவரு கொஞ்சம் சுருக்கி விட்டுக்கிட்டே தான் இருப்பாராம் எல்லாத்தையும். எப்பதான் இந்த கேது போவார் வெளியில, கொஞ்சம் இதுக்கு மேல ரிவர்ஸ்ல போக முடியல அப்படின்னா அப்ப வாகனங்கள்ல ரிவர்ஸ் எடுக்கிறதும், நீ எங்க நிறுத்துறதுன்னு தெரியாம தடுமாற வேண்டிய தருணங்கள், பார்க்கிங்காக சிரமப்படுறதும், வாகனத்திற்கான விரயங்கள், எரிபொருள் விரயங்கள். அட ஆமா சார், ஆமா சார், என்ன பண்றது, நம்ம நார்மல் கேட்டா அவங்க ஸ்பீடு பெட்ரோல் போடுறேங்கிறாங்க, ஸ்பீடு இது போடுறேங்கிறாங்க அப்படின்னு நீண்ட வரிசையில காத்திருந்து எரிபொருள் நிரப்ப வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அதுல ஏதாவது மிச்சம் மீதி பிடிக்கலாமா, இந்த மிச்சம் மீதி சொச்சம் அப்படின்னு இந்த மிச்சம் மீதியையும் சொச்சத்தையும் கணக்கு பார்க்க வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு சூப்பரா I think இருக்கும்னா பாத்துக்கங்களேன். அப்படி அப்படின்னா இந்த வீட்டுக்கு கேட்டும் டூனே அப்படின்னு இந்த ரெண்டு பேரை பார்க்கறது, இந்த ரெண்டு பேரா போறது, இந்த ரெண்டா சேர்த்து பார்க்கறது அப்படின்ட்டு இந்த மல்டிபிள் பர்சனாலிட்டி அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு ஸ்பிளிட் பர்சனாலிட்டி இல்லைங்க, மல்டிபிள் பர்சனாலிட்டி. அதாவது என்னன்னா நிறைய வேலையை நீங்களே ஒரு ஆளா நின்று செய்வீங்க, மல்டி டாஸ்கிங்லாம் பண்ணுவீங்க அப்படிங்கிறது தான். அப்போ உங்க வண்டிக்கு வாய் இருந்ததுன்னா அழுதுரும். அதே மாதிரி உங்க ஃபோனுக்கு மட்டும் வாய் இருந்ததுன்னா என்ன விட்டுறேன் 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 அப்படின்னு கத்தும் பாருங்க. இந்த ஃபோன் கத்துச்சான், கதறிச்சான், கெஞ்சிச்சான், நாங்க விடுறாப்புல இல்லை, இந்த ஃபோனை வச்சுதான் சார் இன்னைக்கு பொழப்பே நடக்குது அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, தெய்வ வழிபாடுகள், ஆலய தரிசனங்கள், மௌன விரதங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அது குருவுக்கு மௌன விரதம் இருக்கிறதும், அதுவும் விசாலக்கிழமை சந்தையில, விசாலக்கிழமைனாலே சந்தை தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். ஒன்னே ஒண்ணு, ஜோசியத்துல பாவத்திற்கு விமோச்சனம் உண்டு, சாபத்திற்கு விமோச்சனம் உண்டு. அகம்பாவத்துக்கோ ஆணவத்துக்கோ ஜோசியத்துல விடை கிடையாது. நான் மட்டும்தான், என்னால மட்டும்தான், நான் தான் அப்படின்னு அதிகாரத்தை கையில எடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் மாட்டிப்பீங்க. டவுன் டு எர்த் பர்சனாலிட்டியா இருந்தா துலாம் ராசி நேயர்களுக்கு நன்மை. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த ஸ்பீடுனா ஸ்பீடு, அப்படி ஒரு ஸ்பீடு. எப்பவும் பாருங்க கொஞ்சம் மெதுவாகவே போயிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு எல்லாம் ஆன் டைம், ஆமா சார் டைம் அப்படின்னு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பத்தலன்னு சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு கொஞ்சம் எல்லாம் பிளான் பண்ணி காரியங்கள்லாம் கரெக்டாக செய்ய வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது. எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணங்கள். பெரிய அளவுக்கு புகழ் ஆரங்கள், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம். நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு. விருச்சிகராசி நேயர்களே பன்னெண்டு ராசிலே இன்னைக்கு நீங்க தான் ரொம்ப அழகுன்னா பாத்துக்கோங்க. அழகு சாதன பொருட்கள், பர்சனல் கேர் ஐட்டம்ஸ் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அழகு. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அந்த அகம் இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கும். அகத்தின் வழியே இல்லைங்க, முகத்தின் வழியே அப்படிங்கிறது தான். அப்ப அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், நாலேஜு நாலேஜு நாலேஜ் ஷேரிங் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு நீங்களே திங்க் டேங்க் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். அப்ப ரிஷிராசி நேயர்களே திங்க் டேங்கா இன்னைக்கு அடுத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்ல வேண்டிய தருணம் ரிஷிராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை. ஆமா சார், ஒரே கரை. இந்த வஸ்திரத்தை எப்போ துவைக்கிறது, துவைச்ச வஸ்திரம் காய மாட்டேங்குது, காஞ்ச வஸ்திரம் இஸ்திரிக்கு கொடுத்தேன் அது வர மாட்டேங்குது, இந்த வரலை தரலை அப்படிங்கிற சந்திரனே உங்க ராசிக்கு இன்னும் வரலை. அப்ப வரலை தரலைங்கிற பதில் தான் நிறைய இருந்தது. பற்றாக்குறைகள் அங்கங்க ஷார்டேஜ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறது, ஷார்டேஜ் ஆஃப் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறது, மருந்து மல்லிகை மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் அப்படிங்கிறத சமாளித்து வர வேண்டிய தருணங்கள். சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரை சந்தித்து ஒரு ஃபீஸ் கொடுத்து ஒரு வரவு செலவு பார்க்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது. மருந்து மாத்திரைக்கான விரயங்கள் கவலை தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரும். ஆனா பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. சின்ன சின்ன தடுமாற்றத்தையும் நீங்க லென்ஸ் வச்சு பார்த்த மாதிரி பெருசா தெரியும். மேக்னிஃபிகேஷன் அப்படிங்கிறது இருக்கும். அப்புறம் நீங்க சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிறது தான் கையில எடுக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு தாங்க சான்ஸு. சின்ன சின்ன லாபங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி திடீர் பண வரவு. சார் நினைச்சு கூட பார்க்கல, இவங்க கிட்ட கேட்டால் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு பார்த்தேன், கரெக்டாக ஆச்சா உடனே எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டாங்க அப்படின்னு. இந்த ஹெல்ப்பு அப்படிங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, அப்புறம் இந்த மாத்ருபூதம் பாத்ரூம் பூதம். அதாங்க அந்த பாத்ரூம்ல போனால் அந்த துண்டு பிரச்சனை, டவல் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. ஈரத்துண்டு, ஈர நாத்தம் அடிக்குது, அப்புறம் துண்டு காய மாட்டேங்குது, துணி காய மாட்டேங்குது. இந்த ஈரம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு பாதிப்பா இருந்தாலும் நாளினுடைய அமைப்பு பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். ஒன்னே ஒண்ணு, எல்லோரையும் சிநேகிதர்களா பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. யாரையாவது பகை உணர்வுடன் பார்த்தீங்க அப்படின்னா பகையை தீர்த்துட்டு போயிடுவாங்க. சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள் வந்தா அதுல இருந்து வெளில நிற்கிறது மகர ராசி நேயர்களுக்கு நன்மை. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்த சும்மாவே நம்ம tension party, tension tension mention பண்ண முடியாத டென்ஷன். இந்த ப்ரொஃபஸர் தாஸுக்கு வேற ஏதாவது டவுட் வந்துருச்சுன்னா அப்புறம் நம்ம தான் அதெல்லாம் கிளியர் பண்ணணும். நீங்க தாசா இல்லை வெறும் தாசா இல்லை லாடு தாசா அப்படின்லாம் கேட்குற அளவுக்கு இருக்கும்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ யாரையாவது ஒருத்தரை வம்பிழுக்கிறதோ இல்லை யாராவது ஒருத்தர் உங்களை வம்பு வம்புக்கு இழுக்கிறதோ, டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை, சார் நம்மளை பார்த்து பேசிவிட்டாங்க பயப்பிள்ளைக அப்படின்னு ஆற்றாமை, இயலாமை, கொஞ்சம் முடியல முடியல அப்படின்னு கொஞ்சமாவது புலம்ப வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். உண்மை, உழைப்பு, உயர்வு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ்க்கு எகெயின்ஸ்டாக போகாதீங்க. பாலிசி, ப்ரொசீஜர்ஸ், ப்ரோட்டோகால் இதெல்லாம் அரசாங்க முறையில் கொடுத்துருந்தாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணுறது நல்லது. அடையாள அட்டைகள் இல்லாமல் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் வெளில போக வேணாம், மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். கொஞ்சம் பின் பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறத முன்னாடியே பார்த்து கண்ணாடியில் சரி செஞ்சுக்கிட்டீங்கன்னா நன்மை தர வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை மதிப்பு, மரியாதை, கௌரவம். ஆமா சார், ஆமா சார், ஓரளவுக்கு அதெல்லாம் காப்பாத்தியாச்சு சார். கொஞ்சம் வரவு செலவு நடந்தா போதும், லாபம்லாம் வேண்டாம், ஓரளவுக்கு திருப்திகரமான இல்லை. ஒரு நாலு பேராவது இன்னைக்கு உங்களை புகழ வேண்டிய அமைப்பு, உங்க வஸ்திரத்தை பார்த்து சூப்பர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிச்சயம் உண்டு. மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் கூட வேண்டிய ஒரு திருநாளாகவே இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப எடுத்த காரியத்தை முடிக்கிறதும் தொட்டது தொடங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருந்தாலும் பண வரவுல சின்ன சின்ன தவிப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். போட்ட பிளான் சரியா வராது. ஆனா யாருக்கோ ஒருத்தருக்கு பணத்துக்கான தவணையை தள்ளி சொல்ல வேண்டிய தருணம் இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, துரோணக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.